Hi friends, இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் தேங்காய் ரொட்டி பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் மட்டை அரிசி வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். சாதாரண கூப்பன் அரிசி கிடையாது. வெறும் மட்டை அரிசி வச்சு நம்ம தேங்காய் ரொட்டி சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. தேங்காய் ரொட்டிக்கு மட்டை அரிசி பாருங்கள், நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கும். நல்ல அரிசி. இந்த அரிசி ரெண்டு கிளாஸ் நம்ம எடுத்து ஊற போட்டுருவோம். நாலு மணி நேரம் நல்லா ஊறணும். நல்லா கழுகி சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற போட்டுருவோம் நம்ம. அதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துடுவோம். நாலு மணி நேரம் ஊறியாச்சு. அதுக்கப்புறம் நான் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்கலை, தரு தருன்னு தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வடைச்சட்டியில் வச்சுருக்கேன். மாவு எடுத்து கட்டியாக மாவு அரைச்சிருக்கேன், தண்ணியாட்டம் இல்லை. வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி மாவை போட்டிருக்கேன். நம்ம அதில் அடுப்பில் வச்சு ரெண்டு கிளறு கிளறி விட்டுருவோம். மாவு நல்லா கிளறி கொஞ்சம் சூடு ஆகும்போது ஒரு மூடி தேங்காய் சருகி வச்சிடலாம். ஒரு பதத்துக்கு வரும்போது நம்ம தேங்காய் போட்டு இலக்கணும். அதில் அந்த பக்கம் இந்த பக்கம் நாலு இலக்கு இலக்கிட்டு நம்ம தேங்காய் போட்டுருவோம். வாங்க பார்க்கலாம். மாவு ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இந்த கையில் இந்த மாதிரி பிடிச்ச அளவுக்கு வர மாதிரி வணக்கிட்டு அதில் நம்ம தேங்காய் துருவலை போட்டுருவோம். மாவு அரைக்கும் போதே நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் உப்பு தேவையில்லை. தேங்காய் துருவல் போட்டு நல்லா பிணைஞ்சிருவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதுவுமே போட வேண்டாம், இல்லை வெறும் தேங்காய் மாத்திரம் போட்டால் போதும். நல்லாயிருக்கு. வெறும் பாய்க்கே சாப்பிட்லாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வேணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா இந்த பதத்துக்கு வரணும். கையில் அமுத்தினா பறந்து வர மாதிரி இந்த பக்குவத்துக்கு வரணும். வாங்க அடுப்பில் தோசைக்கல் வச்சு ஒவ்வொன்றா போட்டு தட்டி எடுத்துருவோம். தோசைக்கல்லை வச்சுட்டோம். நல்லா காயட்டும். தண்ணி தெளித்து பார்க்கலாம் காஞ்சிருச்சான்னு. காஞ்சிருச்சு. ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி நம்ம தட்டி போட்டு தண்ணி தொட்டு தொட்டு நல்லா பரத்துவோம். நல்லா ஷேப்பு வராது, ரவுண்ட் ஷேப் வராது. நல்லா தண்ணி தொட்டி நல்லா நைஸாக பரத்திக்குவோம். முடிஞ்ச வரைக்கும் நைஸாக பரத்திக்குவோம். ஏன்னா ரொம்ப கட்டியாக இருந்தால் உள்ளு வேகாது. இந்தளவுக்கு பரத்தி ஒரு ஸ்பூன் மேலால் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தோசைக்கல்ல தோசை வராது. அதனால் நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். கடலெண்ணெயும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே திருப்பி போட்டுருவோம் மெதுவாக. நல்லா மேலே சுற்றும் அமுத்தி அமுத்தி விடுவோம். நல்லா வெந்து கிடைக்கும் சைடெல்லாம்.
மறுபடியும் இந்த பக்கம் ஒரு லேசாக எண்ணெய் விட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சுருவோம். நல்லா கோல்டன் கலரில் வரும். அந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்துடும். நல்லா வெந்திருக்கும் உள்ளே. இப்போ அதை வேறு பிளேட்டில் மாற்றிடுவோம். மறுபடியும் போட்டு எடுக்கலாம். நான் எல்லா ரொட்டியும் போட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். எல்லா ரொட்டியும் போட்டாச்சுங்க. பாருங்கள், பிச்சு த காமிக்கிறேன் எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரஃப்பாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். வெறும் வாய்க்கே சாப்பிட்லாம். சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸும் கூடி ஸ்நாக்ஸ் மாதிரியும் கூடி இது சாப்பிட்லாம். நான் இதை வந்து மிளகா சட்னி அரைச்சி தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Adhru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.